வணக்கம். நம்ம வந்து இப்போ வந்து பாண்டிச்சேரி மரீனாவில் இருக்கோம். பாண்டி மெரினா வந்து இப்போ நிறைய டூரிஸ்ட்டு வர பெஸ்ட்டு ஸ்பாட் ஆகிடுச்சி. பாண்டிச்சேரிக்கு வர டூரிஸ்ட்டு அஸ் வந்து இங்கே உள்ள மக்களும் வந்து வரத்துக்கு பெஸ்ட்டு ஸ்பாட்டு பாண்டிச்சேரியில் மெரினா. இது எங்கே வந்து உங்களை சிச்சுவேட் ஆகிருக்குனாக்கா, அது துப்ராய்பேட்டை. இந்த துப்ராய்பேட்டில் அமைஞ்சிருக்கு. அது உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு வரும்போது சுபேசாலையில் வரும்போது பீச்சிலேருந்து வரும்போது டுவர்ட்ஸ் உப்பளம் வரும்போதும் சரி, இதெல்லாம் சென்ட்ரல் பிளேஸில் தான் இருக்குது. இது ஆக்சுவலாக ஏன்னா கொஞ்சம் இன்டீரியர் இருக்குது உள்ளே. உங்களுக்கு இந்த கீரப்பாளையம், சோனம்பாளையம் அந்த எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த அது உள்ளே வரணும். இப்போ கொஞ்சம் ரோடெல்லாம் போட்டிருக்காங்க, பட் இன்னும் கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். இது வந்து லாஸ்ட் இயர் வந்து கத்தௌஷி 14th July Bastille டேன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அன்றைக்கி வந்து toureiffel வந்து இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு, அப்போ எடுத்தது இது. ஆனால் இன்னும் கொஞ்சம் வெல் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பீச்சில் வந்து நிறைய பேர் வந்து லிக்கர்லாம் சாப்பிட்டு பாட்டில் தூக்கி போடுறது, நிறைய பிளாஸ்டிக் பெட் பாட்டில்ஸு, நிறைய வந்து லிக்கர் பாட்டில்ஸ்லாம் கிடக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஒன்றும் க்ளீனினஸ் இல்லை. அது இல்லாமல் நிறைய ஷாப்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒழுங்காக அந்த ப்ரைஸிங்லாம் கரெக்டாக செய்கிறாங்களா? ஏன்னா டூரிஸ்ட் வரவங்களுக்கு ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்குறது தான் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதை கொஞ்சம் அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லது. அதேமாதிரி ஃபுட் குவாலிட்டியும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தைங்கள அழைச்சிட்டு வராங்க. சில்ட்ரன்ஸ் வந்து அவங்க சேஃப்டி முக்கியம். அதுக்கும் வந்து ஃபுட் ஆஃபீஸர்ஸ் வந்து அடிக்கடி கொஞ்சம் விசிட் பண்ணி வர டூரிஸ்ட்டுக்கு எந்த வித ப்ராப்ளம் இல்லாமல் செஞ்சால் நல்லது. இது வந்து உங்களுக்கு வந்து பீச், பாண்டிச்சேரி பீச் இருக்குது. காந்தி ஸ்டேச்சுக்கும் இதுக்கும் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் 2 கிலோமீட்டர்ஸு. உப்பளம் திடல் பக்கத்தில் தான் இருக்குது. It's only for 500 metre இருக்கும். இல்லை பேக் சைடு போனால் பேக் சைடு உங்களுக்கு அந்த போயிடலாம். எல்லாமே இது வந்து வெல் சுச்சுவேட்டட், நல்லா பக்கத்துலேயே எல்லாமே இருக்குது. நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஈவெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
Team members, please come forward.
இன்னும் அந்த கேமல் ரைடிங்கு, ஹார்ஸ் ரைடிங்கு அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் வந்து எப்படி சேஃப்டி செக்யூரிட்டி இருக்குதான்னு தெரியணும் அது ஃபஸ்ட்டு. ஏன்னா ராஜஸ்தானில் வச்சுருக்குறாங்க, அங்கே வச்சு வந்து நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து, ஏன்னா வந்து சேஃப்டி அந்தளவுக்கு இல்லை. நிறைய பேர் கேமலில் இருந்து கீழே விழுந்து நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க.
Eiffel டவர்ல மேக் பண்ணதுல ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ண அந்த main member.
அந்த மாதிரி இங்கேயும் எப்படி பண்ணுறாங்க, அது இல்லாமல் ஒழுங்கான safety and Security வந்து அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லது.
Thank you so much, all my dignitaries. Thank you.
பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி ஒரு டூர் ஆஃபீஸில் வந்து
So Go Steady and Go France CEO Mr.
ஒரு டூரிஸ்ட்டுக்காக வைக்கிறது ஒன்றும் நல்லது தான்.
Narayan Das அவர்களோட மரியாதை பண்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். Thank you so much sir.
but அதை Maintain பண்ணால் நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரியில் நிறையா
So கண்டிப்பா நீங்க வந்து அப்ராட்ல போயிட்டு, ஐ மீன் பிரான்ஸ்
ஸ்போர்ட்ஸ்க்காக மார்னிங் வந்துட்டு வர டூரிஸ்ட்டாக சொல்ல நம்ம பாண்டிச்சேரி பீப்புளுக்கு பீச்சில் நடந்து வரவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா பழுதடைஞ்சிச்சு. மழையில் போகிறது இதாகி அது உங்களுக்கு மழை இருந்தால் இப்போ இது தான் ஆனால் அதை மெயின்டைன் பண்ணோம்ல, அதுக்கு தானே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. டூரிசம்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க, அதுக்குன்னு Officers இருக்காங்க, அந்தந்த இதுக்குன்னு சொல்லிட்டு பிடபிள்யூடி இருக்குது.
சந்தோஷம். Thank you so much sir.
அதுன்னு நிறையா ஒவ்வொருத்தத்துக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. அவங்கவுங்க டியூட்டி ஒழுங்காக செஞ்சாலே எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து இதில் பார்க்கில் பாருங்கள், சில்ட்ரன் வரவங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் அந்த அவங்க வந்து விளையாடுறதுக்கு உள்ள அந்த அந்த ராட்டினம் அந்த இதெல்லாம் நிறைய பழுதடைஞ்சிச்சு. இதில் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, பிள்ளைங்க கீழே விழுந்து அதில் அடிபட்டு அதையும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லது. அதனால தான் இது என்னென்னா, இந்த டூரஃபில் வந்து நம்ம செஞ்சிட்ட பிறகு கூட அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும். அதை மெயின்டைன் பண்ணலன்னா கடைசியில் செஞ்சதுக்கு பலன் இல்லாமல் போயிடும். இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. பட் அதை வந்து கொஞ்சம் சேஃப்டியாக செக்யூர்டாக இருக்குதா, ஏன்னா சில்ட்ரன்ஸ்லாம் வராங்க, ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டை அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆஃபீஸர் இருக்காங்க.
Historical மொமெண்ட்னு சொல்லலாம். ஹிஸ்டாரிக்கல் ஒரு பிளேஸாவே ஆக்கிட்டீங்க நம்மளோட பாண்டி மெரினா பீச்சை.
அவங்க அடிக்கடி செக் பண்ணால் நல்லது.
So thank you so much sir. So இந்த நேரத்தில் ஐ கிரியேட்டிவ்ஸ் அண்ட் ஈஃபில்லா கிரில் ஹவுஸ்.
உங்களுக்கு ஓவரால் பார்க்கும்போது Pondicherry Marina it's best place for tourist. இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸும் அது இல்லாமல் ரோட்ஸ்லாம் கொஞ்சம் ஒழுங்காக வெல் மெயின்டைனாக இருந்துச்சுனாக்கா ஈஸியாக உள்ளே வரத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அடிக்கடி டிராஃபிக் பயங்கரமாக உங்களுக்கு டிராஃபிக் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது உள்ளே. அது சரியான போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் வர டூரிஸ்ட்டுக்கும் அது இல்லாமல் லோக்கலில் உள்ளவங்களுக்கும் வரத்துக்கு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி வந்து இங்கே பாண்டிச்சேரியில் வந்து இந்த ஆட்டோ இருக்குது. ஆட்டோ வந்து அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு தெரியல. டூரிஸ்ட்டு வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஈவன் வந்து இங்கே இருக்கிற டொமஸ்டிக் பீப்புளு உங்களுக்கு இங்கேருந்து மெரினாலேருந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மெரினா எவ்வளோதுனே தெரியாது ரேட்டு. ஒருத்தொருத்தவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க ஆட்டோவில். இதை வந்து மெயினாக வந்து கவர்மெண்ட் தான் உங்களுக்கு ரேட்டு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். டூரிசம் டிபார்ட்மெண்ட்டு இல்லைனாக்கா பாண்டிச்சேரி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, அவங்க ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. இவ்வளோ தான் ரேட்டு, இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. ஏன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி சின்ன ஊர், இதில் ஈஸியாக உங்களுக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். அது யாருக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அது மாதிரி டூரிஸ்ட்டும் வந்து அவங்க வந்து இல்லை இங்கே போனால் சீட் பண்ணுறாங்க பாண்டிச்சேரியில் இது மாதிரி இருக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி இங்கே உள்ளவங்களும் ஈஸியாக வந்து உங்களுக்கு அக்சஸ் பண்ண முடியும். Okay, thank you.